நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பான் கார்டு தொடர்பாக மிக முக்கியமான புதிய தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பான், ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை என இவற்றில் ஏதேனும் ஒன்றில் பெயரை மாற்றவே பெரும்பாடு பட வேண்டிய சூழல் இனி இல்லை. ஒரே நேரத்தில் அனைத்து அரசு அடையாள அட்டைகளிலும் பெயரை மாற்றிக்கொள்ளலாம். இதற்கான ஒரு ஒருங்கிணைந்த டிஜிட்டல் போர்ட்டலை விரைவில் மத்திய அரசு கொண்டு வர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெயர் மட்டுமல்லாமல் மக்கள் தங்களுடைய முகவரி, தொலைபேசி எண் போன்றவற்றை ஒரே இடத்தில் புதுப்பிக்க முடியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஏதாவது நம்மளுடைய பெயரில் ஏதாவது மாற்றம் செய்யணும், இல்லை தொலைபேசி எண்ணை மாற்றணும், இல்லை அட்ரஸை மாற்றணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம தனித்தனியாக அப்ளை பண்ணி மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இந்நிலையில் இது எல்லாமே, அதாவது அரசு அடையாள அட்டை இருக்கு இல்லையா, நம்மளுடைய வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, பான் கார்டு, இந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்ல ஒரே நேரத்துல, அதாவது ஒரே இடத்துல மாத்தினா எல்லா டாக்குமெண்ட்ஸ்லயும் ரிஃப்ளெக்ட் ஆகுற மாதிரி ஒரு புதிய போர்ட்டல் கொண்டு வரத்துக்கு இருக்காங்க. விரைவில் இது அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அலைய வேண்டிய அவசியமே இல்லை. ஈஸியா ஒரே இடத்துல மாத்தணும்னா எல்லா டாக்குமெண்ட்ஸ்லயும் அது ரிஃப்ளெக்ட் ஆயிரும். கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.